Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு டிஆர்பிலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பதினாலாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாயிரம் வேக்கன்சிக்கான ஆர்டர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, post of assistant professor in Tamil Nadu காலேஜஸ்க்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான இந்த வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி வந்து டிஆர்பி ஆனுவல் பேனரில் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷன், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தாச்சு. நாலாயிரம் வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. பே சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு முதல் ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை இந்த சேலரி வந்து இருக்கும். போஸ்ட் கோடு இருபத்தி நாலு ஏ எஸ்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு assistant professor arts and science காலேஜுக்கான அந்த கோடு வந்து சொல்லியிருக்காங்க. So date of notification March பதினாலு. டேட் ஆஃப் அப்ளையிங் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மோடு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து டென்டேட்டிவாக வந்து ஆகஸ்ட் நாலாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து அனௌன்ஸ்மெண்ட் லேட்டர் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்டிங்க்கு வேக்கன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் லாக் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஷார்ட் ஃபால் வேக்கன்சின்னு வந்து ஒரு நாலு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு வேக்கன்சி வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட நாலாயிரம் வேக்கன்சி வந்து கவர்மெண்ட் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான இந்த வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற தகவல் வந்து இதில் தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் தகவல்லாம் உங்களுக்கு வேணும், கிளியராக வேணும் அப்படின்னா கீழே நம்மளுடைய வெப்சைட்டில் நம்ம நெக்ஸ்ட் வந்து போடலான்னு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து கீழே எதனா மேலும் தகவல் வேணும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பல்க் வேகன்சி இருக்குது அப்படின்றத ஜஸ்ட் ஓரலாக பார்க்கலாம். ஸோ பாட்டனில் ஒன் ஒன் ஃபைவ் இருக்குது. ஸோ ஹண்ட்ரட் மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து டூ டபுள் ஃபோர் இருக்குது. கெமிஸ்ட்ரி வந்து டூ சிக்ஸ் த்ரீ இருக்குது. காமர்ஸ் வந்து டூ நைன் சிக்ஸ் வேகன்சிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே பல்காக இருக்க வேகன்சி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதில் இங்கிலீஷ் வந்து அடித்ததுக்கு ஹையஸ்ட்டு வேக்கண்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு வேக்கன்சி இருக்குது. அதே போல் எக்கனாமிக்ஸ் வந்து நூற்றி அறுபத்தோரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது.
ஸோ எல்லாமே வேக்கன்சி இருக்குது. இருந்தாலும் நம்ம ஹையஸ்ட் வேக்கன்சி தான் பார்க்குறோம். ஸோ மேக்ஸ் படித்தவங்களுக்கு முந்நூற்றி பதினெட்டு வேக்கன்சி வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப பொன்னான வாய்ப்பு. ஃபிசிக்ஸ் வந்து இரநூத்தி இருபத்தாறு வேக்கன்சி இருக்குது. அதுக்கு அடுத்தது பெருசாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. ஸோ கரண்ட் வேக்கண்ட்டில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த வேக்கன்சிலாம் இருக்குது. ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷன் வந்து கவர்மெண்ட்டோட ரிசர்வேஷன் கோட்டா பிரகாரம் வந்து தான் வந்து இந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஃபுல்லாக வந்து நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணது, என்னென்னலாம் பண்ணலாம், டாக்குமெண்ட் எப்படி அப்ளை பண்ணது, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணதுக்கு என்னெல்லாம் தேவை, மார்க் ஷீட்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். ஸோ இதுக்கான எல்லா ப்ரொசீஜர்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்குறது, அப்புறம் டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறது, என்னெல்லாம் நீங்கள் கேட்கணுமோ அதெல்லாம் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டாண்டர்டில் வந்து இரநூறு மார்க்ஸ்க்கு வந்து நடக்க போகுது. பேப்பர் ஒன் வந்து மூணு ஹவர் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கு ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து section A, section B section வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ மார்க்ஸ் வந்து முப்பது மார்க் இருக்குது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த முப்பது மார்க் இன்டர்வியூவில் எது எதுக்கெல்லாம் பிரிக்க போகிறாங்க, கண்டென்ட்டு, டெலிவரி, லாங்குவேஜு, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரிஸ்லாம் வந்து இதில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியலாகவே என்னென்ன எவ்வளோ மார்க் எடுக்கணும், ஸோ அது மாதிரி பிஜியில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும், நெட்டு ஸ்லெட்டு பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு அடுத்த தகவல் எதனா வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, கிளியராக வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஃபுல்லாகவே நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோ வந்து அடுத்து உங்களுக்கு எல்லாமே நம்ம வீடியோவாக நம்ம வந்து அப்லோட் வந்து பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.